அண்மை செய்தியாக சென்னை சோழிங்கநல்லூரில் குடிநீர் குழாய் பதிப்பின் போது ஏற்பட்ட மண் சரிவில் சிக்கி 2 தொழிலாளர்களில் ஒருவர் பலியாகி இருக்கிறார். சென்னை சோழிங்கநல்லூரில் குடிநீர் குழாய் பதிக்க பள்ளம் தோண்டும் போது இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. சென்னை சோழிங்கநல்லூரில் குடிநீர் குழாய் பதிக்கும் பணியின் போது 2 தொழிலாளர்கள் சிக்கிக் கொண்டனர். அதில் தற்போது ஒரு தொழிலாளர் இறந்துவிட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் மகேஷிடம் கேட்கலாம். மகேஷ், தற்போது அங்கு சூழல் எப்படி இருக்கிறது? மண் சரிவில் சிக்கிக் கொண்ட 2 தொழிலாளர்களில் ஒருவர் இறந்துவிட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அது குறித்த மேலும் பல தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம் லலிதா. சென்னை சோழிங்கநல்லூர் பள்ளிக்கூட சாலை நியூ குமரன் நகரில் மாநகராட்சி சார்பாக குடிநீர் குழாய் பதிக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. வழக்கம் போல இன்று காலை ஒப்பந்த ஊழியர்கள் பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது எதிர்பாராத தடுப்பு பலகைகள் சரிந்து அருகில் உள்ள மண் சரிந்ததன் காரணமாக பள்ளத்தில் நின்று வேலை பார்த்த 3 தொழிலாளிகள் 2 பேர் சுப்பிரமணியன் மற்றும் இன்னொரு தொழிலாளியின் பேரும் சுப்பிரமணியன் இருவரும் குழியில் விழுந்து சிக்கினர். இவர்களை உடனே மீட்கும் முயற்சியில் அருகில் இருந்தவர்கள் ஈடுபட்டனர். பின்னர் தீயணைப்புத் துறையிற்கும் போலீசாருக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டு 3 இடங்களிலிருந்து தீயணைப்புத் துறையினர் விரைந்து வந்து செம்மஞ்சேரி போலீசாரும் விரைந்து வந்து இவர்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அதில் ஒரு பலகை ஒருவரின் தலையில் விழுந்ததில் அவர் பள்ளத்தின் உள்ளேயே உயிர் இழந்ததாக போலீஸ் தரப்பில் தற்போது தெரிவிக்கப்பட்டது. மேலும் ஒருவர் காயங்களுடன் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார். அவரை மீட்கும் பணியில் மேலும் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இந்த சாலை மிகவும் குறுகிய பகுதியாக இருப்பதால் ஜேசிபி இயந்திரமோ வேறு சில உபகரணங்கள் மூலியமாகவோ அவர்களை மீட்கும் பணியில் தோல்வி நிலை ஏற்பட்டு வருகிறது.
மகேஷ், தொழிலாளர்களுக்கு தகுந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்து தரப்படவில்லையா? மேலும் வேற யாருக்காவது இதுல காயம் ஏற்பட்டிருக்கா மகேஷ்?
பொதுவாக சென்னை குடிநீர் வாரியத்தின் மூலம் இந்த பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் அவர்கள் ஒப்பந்த ஊழியர்களை பணிக்கு அமர்த்தி அந்த சப் கான்ட்ராக்ட் என சொல்லப்படக்கூடிய ஒப்பந்த ஊழியர்கள் மூலியமாக இந்த பணிகள் நடைபெற்று வருகின்றது. இவர்களுக்கு போதிய உபகரணங்கள் எதுவும் இல்லாத நிலையிலேயே இவர்கள் தங்களது பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதன் காரணமாகவே இந்த விபத்து நடந்ததாகவும் மேலும் மண் சரிவு ஏற்படக்கூடிய அளவில் ஈரப்பதம் மிகவும் அதிகமாக இந்த இடத்தில் இருப்பதாகவும் அப்பகுதிவாசிகள் தெரிவிக்கின்றனர். இதன் காரணமாக இந்த விபத்து நடந்துள்ளது. ஒருவர் உயிரிழந்ததாகவும் கூறப்படுகிறது.
மகேஷ், காயமடைந்த மற்றொருவருக்கு எங்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது? அவருடைய உடல்நிலை தற்போது எப்படி இருக்கிறது? அது குறித்த தகவல் ஏதாவது இருக்கா?
அவர் காலை முதலே தற்போது வரை பள்ளத்தினுள்ளே இருந்து வருகிறார். அவருடைய தலை மட்டுமே வெளிப்பகுதியில் தெரிந்து கொண்டிருக்கிறது. உடல் பகுதி முழுவதும் நிலத்தில் புதைந்தவாறே உள்ளது. இறந்த ஒருவரது உடலை மீட்டு எடுத்த பின்னரே இவரை மீட்கும் நிலை இங்கு நிலவுவதால் இறந்த உடலை மீட்கும் முயற்சியில் தீயணைப்புத்துறையினர் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இருந்தும் அவர் இரண்டு பேருமே வந்து மிகவும் குறுகிய இடத்தில் மாட்டிக்கொண்டுள்ளதால் அவர்களை மீட்கும் முயற்சி மிகவும் கஷ்டமான ஒரு நிலையே நிலவி வருகிறது.
மீட்பு படையினர் இது பற்றி என்ன சொல்றாங்க? அவரை மீட்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் எப்படி இருக்கு? அவர் எப்போது மீட்கப்படுவார் அப்படின்னு தீயணைப்பு படை சார்பா ஏதாவது தெரிவிச்சிருக்காங்களா?
தீயணைப்பு ஒரு பலகை, பெரிய பலகை ஒன்று இறந்தவரின் தலைமையில் இருப்பதால் அந்த பலகையை வெட்டி எடுத்த பின்னரே அவரது உடலை மீட்டு பின்னர் உயிருடன் இருப்பவரை மீட்கும் நிலைமை தற்போது நிலவுகிறது. எனவே இப்பகுதியில் மின்சாரம் முழுவதும் துண்டிக்கப்பட்டுள்ளது. இதனால் ஜெனரேட்டர் எனப்படக்கூடிய சாதனம் கொண்டு வரப்பட்டு அந்த பலகையை அறுக்கும் முயற்சியில் தற்போது தீயணைப்புத்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். லலிதா, அவரை அந்த பலகையை துண்டு எடுத்த பின்னரே இருவரையும் மீட்கும் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என தீயணைப்புத்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
மகேஷ், உங்களுடைய கூடுதல் தகவல்களுக்கு நன்றி.